Hi friends, welcome back to my channel தேனி மண்வாசம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீஃப் கப்பை பிரியாணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கப்பையை மஞ்சப்பொடி போட்டு குக்கரில் 3 விசில் அடித்து இறக்கிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கரில் 3 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய், எண்ணெய் காஞ்சி முடிஞ்சோடனே 2 டீஸ்பூன் அளவு கடுகை போட்டுக்கலாம். சமையலுக்கு தேவையான பொருள் எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், வேணும்னா எடுத்து பார்த்துக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, பின்னாடியே கருவேப்பிலையை போடலாம். இதுக்கு பின்னாடியே எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயங்க ஒரு 10 வெங்காயத்தை உரித்து அதையும் போட்டுக்கலாம். அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா 10 வெள்ளைப்பொடியும் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடிசு பொடிசாக அரிஞ்சு வச்ச இஞ்சியும் 2 பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கருமை நிறம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு நம்ம கல் உப்பு 2 போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வதங்கிட்டு வர்றது நமக்கு நல்லாவே தெரியுதுங்க. இதுக்கப்புறம் நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, 2 டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் கரம் மசாலா. இதை எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி 2 பரட்டு பரட்டணுங்க. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நம்ம 2 பரட்டு பரட்டி மசாலா வாடை போகிற வரையும் கொஞ்சம் வதங்க விட்டுக்கலாங்க. நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா 1.5 கிலோ கப்பை, 1 கிலோ பீஃபு, அதாவது பீஃபும் எலும்பும் மொத்தமாக போட்டு பெரட்டி நல்லா எடுத்துக்கணுங்க. அப்போத்தே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டிட்டு தேவையான அளவு உப்பும் தண்ணியும் வச்சு குக்கரில் ஹை ஃப்ளேமில் வந்து 3 விசிலும் லோ ஃப்ளேமில் வந்து 3 விசிலும் வச்சு இறக்கி வச்சிடணுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய், ஒரு 4-5 கருவேப்பிலை ப்ளஸ் திரி வச்ச தேங்காயை வந்து நல்லா கருமை நிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. எடுத்து அதை தனியாக ஆற வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கருமை நிறத்தில் வந்துருச்சுங்க. ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது, எடுத்து வச்சிடணும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பீஃப் நல்லா வெந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அவிச்சு வச்சிருந்த கப்பையை மேலே ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பூவையும் போட்டு நல்லா 2 பரட்டு பரட்டி கப்பையை வந்து நல்லா கொஞ்சம் உடச்சி விட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வர வரைக்கும் லைட்டாக விட்டுறணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு கிண்டிட்டு கப்பையை மெல்ல மெல்ல உடச்சி விடணுங்க. நமக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பீஃப் கப்பை பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா மேலாப்பில் மல்லித்தழையை ஒரு தூவு தூவிக்கிங்க. இதை காட்டிலையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.